கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. தேவவசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 17-18 வசனம். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக. கர்த்தர் அதைக் காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும். அப்பொழுது அவனிடத்தினின்று அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது சத்துரு விழும்போது சந்தோஷப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்படி பண்ணும்போது அவனிடத்திலிருந்து அவர் வாதை நீக்கி விடுவாராம். வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் இருக்கு. அதில் உதாரணத்துக்கு நம்ம தாவீது அவரை பார்க்கலாம். சவுல் வந்து தாவீதை சத்துருவா நினைச்சு தாவீதை கொல்லணும்னு வகை தேடிட்டு இருக்கார். ஆனா அதே சவுல் மரிக்கிறார். அதாவது சவுல் வந்து ஒரு ஒரு யுத்தத்துல மரித்து போயிறார். அந்த உயிர் போற டைம்ல உயிர் போகாதனால ஒருத்தன் வேற ஒரு புறஜாதியை வந்து கொன்னு அவன் வந்து ராஜா பார்க்க வாரான். ராஜா பார்த்து வந்து இப்படி இறந்து போயிட்டாரு, நான் தான் அவர் உயிர் கஷ்டப்படும் உயிர் போக டைம்ல உயிர் போகாம இருந்து நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுதான் சொல்றாரு. ஆனா அது அந்த சவுல் யாரு? தாவீத சவுல் சத்துருவா பார்த்திருந்தாரு. ஆனா தாவீது சத்துரு தானே போனா. ஆனா தாவீது சத்துருவா பார்க்கல. ஆனா இவரை கொல்ல வகை தேடிருந்த நபர், அவரை கொன்னேன்னு சொன்னா கூட அந்த நபரையுமே தாவீது கொன்னு போட்டுருவார். ஏன்னா சவுலுடைய மரணத்தை தாவீது விரும்பல. அவரோட சத்துரு அவரே சத்துருவா நினைச்சு தாவீது கொல்லணும்னு சவுல் வரும்போதும் தாவீதை கொல்லணும்னு சவுல் வகை தேடிட்டே இருக்காரு. எங்கெங்க போறாரோ வந்துட்டே இருக்காரு. ஆனா சவுலுடைய மரணத்தை தாவீது விரும்பல. அப்புறம் ராஜாவை அபிஷேகம் பண்ண, அதான் கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லான்னா நிறைய குவாலிஃபிகேஷன், இது ஒரு குவாலிஃபிகேஷன். நம்ம வாழ்க்கையில சத்துருக்கள் நமக்கு எதிராக இருக்கவங்க ஏதாவது ஒரு சில நமக்கு எதிராக பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க லைட்டா அவங்களுக்கு பிரச்சனை நம்ம நினைப்போம், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டாரு, உயர்த்தப்பட்டேன்னா அவனுக்கு இறைச்சலா வேற ஏதாவதுன்னா அவன் புத்திக்கு இப்படி ஆயிடுச்சு, அவன் வழி தாறுமாறு, அதனால மாட்டான், இப்படி அவங்களை குறித்து நம்ம நியாயம் தீர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா வேதத்துல அப்படி கொடுக்க சொல்லவே இல்லை. இந்த வேளையில நம்ம ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு நமக்கு எதிராகவோ இல்லை ஏதாவது நபருக்கு இதாகும்போது கூட நம்ம இருதயம் வாய் இல்லை, இருதயமே களி கூறக்கூடாது சொல்லுது. இருதயத்துல கூட ஒரு சின்ன ஒரு கழிவுறு வரக்கூடாது, சந்தோஷம் அவனுக்கு நியாயம் தீர்க்கிறது வரக்கூடாது அது சொல்லுது. இந்த வேளை இதுக்கு முன்னாடி அப்படி ஏதாவது பண்ணிப்போமா, மன்னிப்பு கேட்போம். ஏன் எந்த ஒரு சத்துரு, நம்ம சத்துருனா நம்ம பூமியில யாரும் சத்துரு கிடையாது. எந்த ஒரு எதிரான நபரோ இல்லை ஏதோ ஒரு நபர் எங்கேயோ வந்தாலுமே அவங்களை எல்லாம் எதுவுமே இருதயத்துல எதுவும் யோசிக்காம அவங்களுக்காக ஜெபிப்போம். கண்டிப்பாக உங்க காரியம் கர்த்தர் பார்த்து போடுவார். இந்த பூமியில எல்லாவற்றையும் தேவன் சாட்சி வாழ்க்கை தருவார். அதுக்கு பிரயாசப்படுவோம். பரலோகத்தும் தேவன் ஆயத்தப்படுத்துவார், சாட்சி வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், தேவன் கர்த்தர் அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.